வணக்கம். திருமண தடை நீக்கும் திருப்பஞ்சலி சிவன் தலம். இந்த கோவில் திருச்சியிலிருந்து சிறிது தொலைவில் மணச்சநல்லூர் வட்டத்தில் திருப்பஞ்சலி என்ற ஊரில் அமைந்துள்ளது. 1400 ஆண்டுகளுக்கு மேல் மிகவும் பழமையான திருத்தலம். இந்த கோவிலுக்கு திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து பஸ் வசதிகள் உள்ளது. கோவிலின் வாசலில் இறங்கிக் கொள்ளலாம். இங்குள்ள சிவனை அப்பர் திருச்சி தாயுமான சுவாமி திருவானைக்கா ஜம்புகேஸ்வரரையும் திருப்பராய்த்துறை சென்று தாருகாவனேஸ்வரரையும் தரிசனம் செய்து காவிரி ஆற்றை கடந்து திருப்பஞ்சலி என்ற ஊரில் உள்ள நீலிவனேஸ்வரரை தரிசனம் செய்ய வரும் பொழுது கடுமையான வெயிலின் தாக்கத்தாலும் அகோர பசியாலும் நடைதளர்ந்து வருகின்ற நிலை உணர்ந்த சிவபெருமான் தன் பக்தரான அப்பரின் பசியையும் தாகத்தையும் போக்கி ஆலயம் வரை அழைத்து வந்து பார்வதி தேவியாருடன் காட்சி தந்த திருத்தலமாக சொல்லப்படுகிறது. இந்த தலத்தில் அப்பர் மனமுருகி வழிபட்டதாகவும் இதனால் இங்கு சோறுடை ஈஸ்வரர் ஆலயமும் உள்ளது. பங்குனி புரட்டாசி மாதங்களில் சூரிய ஒளி இறைவன் மீது படுவதாகவும் சூரிய பூஜை இன்று அளவும் நடத்தப்பட்டு வருகிறது. சித்திரை மாதத்தில் அவிட்டம் நட்சத்திரத்தன்று அப்பர் திருக்கட்ட அமுது பெருவிழாவாகவும் நடத்தப்படுகிறது. கோவிலின் உட்பகுதியிலும் வெளிப்பகுதிகளிலும் 7 தீர்த்தங்கள் உள்ளன. விநாயகரை தரிசனம் செய்து உள்ளே சென்றால் காவிரியின் வடகரையில் அமைந்த இந்த திருத்தலத்தில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற 61வது சிவத்தலமாகும். தென் கைலாயம் என்று போற்றப்படும் இந்த தலத்தில் இறைவன் நீலிவனேஸ்வரராகவும் தாயார் விசாலாட்சி நீல் நெடுங்கண் நாயகி என்றும் அழைக்கப் பெறுகிறார்கள். இந்த கோவிலில் கல்வாழை தலவிருட்சமாக உள்ளது. இங்கு காலை 6 மணி முதல் முற்பகல் 1 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் நடை திறந்திருக்கும். இந்த கோவிலில் மிகச்சிறந்த சிவபக்தரான ராவணன் வந்து வழிபட்டு சென்றதால் இக்கோவிலின் ராஜகோபுரம் ராவணன் திருவாயில் கோபுரம் என்றே அழைக்கப்படுகிறது. ஆடிப்பூரம், தைப்பூச தீர்த்தவாரி திருவிழாவும் மிக விமர்சையாக நடைபெறுகிறது.
இங்கு யமன் சனீஸ்வரனுக்கு அதிபதி என்பதால் இக்கோவிலின் நவக்கிரகங்கள் கிடையாது. கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்டது என்றும் ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜராஜ சோழன், சுந்தர பாண்டியன், மகேந்திர பல்லவ வர்மன் உள்ளிட்ட பல்வேறு மன்னர்களும் இந்த கோவிலுக்கு திருப்பணி செய்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவிலின் படிக்கட்டுகள் கீழ் இறங்கி சென்று இறைவனை தரிசிக்கும்படி அமைந்துள்ளது. கோயிலின் உட்பகுதி கருவறை சன்னதிக்கு அருகில் அர்த்த மண்டபத்தில் வசிஷ்ட முனிவருக்கு சிவபெருமான் நடன காட்சி அருளிய இடம் உள்ளது. இதனால் இந்த கோவிலில் ரத்தின சபை, மேலை சிதம்பரம் என்றும் அழைக்கப்படுகிறது. நெடுங்கண் நாயகி சன்னதியில் நவராத்திரி திருவிழா வெகு சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. தானாக உருவான சுயம்பு மூர்த்தியாக அம்மனுள் அடக்கமாக சிவன் பார்வதி முருகன் கைலாயத்தில் காட்சி தருவது போல் இருப்பதால் இதை தென் கைலாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. ராமபிரான் வந்து வழிபட்ட தலமாகவும் ராவணன் வழிபட்ட தலமாகவும் சுவாமி சிவன் யமபயம் போக்குவராகவும் தாட்சாயினி மாங்கல்ய பாக்கியம் கொடுப்பவராகவும் இத்தலத்தில் இருக்கின்றனர். திருக்கடையூரில் சம்ஹாரம் செய்யப்பட்ட யமதர்ம ராஜாவிற்கு மீண்டும் உயிர் கொடுத்து மீண்டும் உத்தியோகத்தையும் அளித்தது இந்த சிவத்தலத்தில்தான். உயிர் கொடுத்த தலமாக விளங்குவதால் இங்கு யமதர்ம ராஜாவிற்கு தனி சன்னதி உள்ளது. இறைவன் காலின் கீழ் முயலகன் வடிவம் காணப்படுகிறது. இந்த தலம் மிகப்பெரிய பரிகார தலமாகும். திருமணம் தடைபெற்ற ஆண் பெண் இக்கோவிலுக்கு வந்து சுவாமி அம்பாள் சன்னதியில் அர்ச்சனை செய்து கல்வாழை பூஜையை நிறைவேற்றினால் அவர்களுக்கு திருமணம் விரைவில் நிறைவேறும் என்பது ஐதீகம். வாழை வெட்டும் பூஜை கிடையாது. வாழைக்கு தாலி கட்டுகிற பூஜை நடக்கும். ஏனென்றால் அம்மனே வாழையாக இங்கு இருப்பதால். திருமணம் முடிந்ததும் தம்பதி சகிதமாக இந்த திருத்தலத்தில் வந்து பரிகார நிவர்த்தி பூஜை செய்து வருவதும் இந்த கோவிலில் தொடர்ந்து வருகிறது. வாரத்தில் எல்லா நாட்களிலும் பரிகார பூஜை செய்யப்பட்டாலும் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட்டம் அதிகமாக இருக்கும். பரிகார பூஜைக்கு தேவைப்படும் பொருட்கள் திருக்கோவிலின் தொகையை செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். இந்த தலத்தில் யமதர்மராஜா அதிகார வல்லவர். நீண்ட ஆயுள், பதவி இழந்தவர்கள், உத்தியோகம் இல்லாமல் இருப்பவர்கள், கடன் பிரச்சனை உள்ளவர்கள், அரசு பதவி, கோர்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகளும் இங்கு வந்து வேண்டி சென்றால் பிரார்த்தனை நிறைவேறும்.
திருக்கல்யாணம் 60, 70, 80 சஷ்டியத் பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் செய்து கொள்வது மிகச் சிறந்தது இந்த தலத்தில். திருப்பஞ்சலி சென்று யமதர்ம ராஜாவை வணங்கி கோவிலை சுற்றி வந்து நீலிவனேஸ்வரரையும் தாயார் விசாலாட்சியையும் தரிசிக்க வேண்டுமாம். ஈசனை தரிசித்து வாழ்வில் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், வேலை, திருமண தடை நீங்கி குழந்தை வரம் பெற்று சகல தோஷங்களும் நீங்கி இன்புற்று வாழ இத்தலம் சென்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.